அன்பான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள நற்செய்தியிலே ஆண்டவர் அவருடைய சீடர்கள் எதிர்கொள்ள வேண்டிய சவால்களையும் சங்கடங்களையும் இறையாட்சி பணிக்காக தாங்கள் அர்ப்பணிக்க வேண்டும் என்பதனை தெளிவுபடுத்துகின்றார். இறையாட்சி பணி என்பது ஆண்டவர் இயேசுவிற்காக நாம் அவருடைய கொள்கைக்காக அவருடைய விழுமியங்களுக்காக நாம் நமது பணியை செய்கின்ற பொழுது நிச்சயமாக துன்புறுத்தப்படுவோம், தவறாக புரிந்து கொள்ளப்படுவோம். தவறாக புரிந்து கொள்ளப்படுவது ஏதோ ஆட்சியாளர்களாலோ பிற மதத்தினராலோ அல்லது பிற கொள்கைகளை உடையவர்களாலோ கிடையாது. நமது சொந்த உறவுகளாலே, நம்ம இரத்த உறவுகளாலே, நம்முடைய உடன்பிறப்புகளாலேயே நாம் சந்தேக சந்தேகிக்கப்படுவோம், காட்டி கொடுக்கப்படுவோம், அவர்களால் நாம் வதைபடுவோம் என்பதனை ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே நமக்கு தெளிவுபடுத்துகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஏதோ இது அனைத்துமே ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வாக பார்க்காமல் இன்றும் இப்பொழுதும் நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவினுடைய விழுமியங்களுக்காக நற்செய்திக்காக குரல் கொடுக்கின்றார்களோ, ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டவர்களுக்காகவும் வலிமை இழந்தவர்களுக்காகவும் வாய்ப்பிழந்தவர்களுக்காகவும் குரல் கொடுக்கின்றார்களோ, அவர்களுடைய குரல் வலைகளும் நெருக்கப்படுகின்றன, நொறுக்கப்படுகின்றன என்பது நமக்கு தெரியும். அதற்கு நல்ல உதாரணம் நம்முடைய நாட்டில் நடக்கின்ற பல நிகழ்வுகளும் மற்றும் அயல் நாடுகளில் நடக்கின்ற நிகழ்வுகளும் இவற்றை உதாரணமாக சொல்லலாம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, திருஅவையின் தொடக்கம் முதலே இது போன்ற மிகப்பெரிய சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலில் சீடர்கள் இருந்தார்கள். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு தெளிவாக இரண்டு கருத்துக்களை, இரண்டு உயிரினங்களை பற்றி சொல்கின்றார். ஒன்று பாம்பு, மற்றொன்று புறா. பாம்பை போல விவேகம் உள்ளவர்களாகவும் அதே போல புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். பாம்பு என்று சொன்னவுடன் நமக்கு முதல் ஏற்பாட்டு நிகழ்வுகள் ஞாபகத்திற்கு வரலாம். தொடக்க நூலிலே நாம் வாசிப்பது போல ஆதாம் ஏவாளை ஏமாற்றிய அரு அருவருக்கத்தக்க ஒரு மிருகம். ஆனால் ஆண்டவர் இயேசு அந்த பாம்பை உதாரணமாக சொல்கின்றார். காரணம் என்னவென்று சொல்லி கேட்டால், பாம்பானது எப்பொழுது தனது வசிப்பிடமாகிய அந்த புற்றுக்குள் செல்கிறதோ, சென்றவுடன் தலையை உள்ளே செலுத்தியவுடன் உடனடியாக மேலே ஏறி வரும் என்பது நமக்கு தெரியும். தனது உடலையும் வாலையும் பிறகு மெதுவாக உள்ளே இழுத்துக்கொள்ளும். அது போன்ற நாம் விவேகம் உள்ளவர்களாக, எதிரிகளை குறித்து நாம் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றும் அதே வேளையிலே கபடற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்.
நாம் நமக்கு தெரியும், நோவாவினுடைய காலத்திலே புறாவானது வெளியே அனுப்பப்படுகின்றது. வெளியே அனுப்பப்பட்ட அந்த புறாவானது மீண்டுமாக அங்கு சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் மீண்டுமாக வருகிறது என்று பார்க்கின்றோம். ஆகவே தூய்மைக்கும் கபடற்ற தன்மைக்கும் ஒரு உதாரணமாக இருப்பது இந்த புறா. ஆகவே ஆண்டவர் இயேசு பாம்பை போல விகவே விவேகம் உள்ளவர்களாகவும் அதே வேளையிலே புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் நாம் வாழ வேண்டும் என்று சொல்கின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, ஏன் ஆண்டவர் இயேசு இவ்வளவு தெளிவாக நமக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி கேட்டால், நாம் ஒருவேளை கடவுளுடைய கடவுளுடைய காரியங்களிலே கடவுளுடைய நற்செய்தியை யாராவது ஒருவர், ஒரு குடும்பத்தில் இருக்கின்றவர், அதாவது பிரிந்த மத மதத்தை சார்ந்தவரோ வேற்று மதத்தை சார்ந்தவரோ ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக மற்ற உறவுகள் அவருடைய இல்லத்திலே இருக்கின்றவர்கள் நிச்சயமாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவரை அவதூறாக பேசுவார்கள். அவருக்கு எதிராக பல சவால்களை விடுவார்கள். அவர் பல சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதைத்தான் தொடக்க காலத்திலே சீடர்களும் அனுபவித்தார்கள். காரணம், ஆண்டவர் இயேசு உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொல்கின்றார். அவர்கள் புதிதாக ஒரு இடத்திற்கு சென்று நற்செய்தி அறிவிக்கின்ற பொழுது நிச்சயமாக பல சவால்களை சந்தித்திருப்பார்கள். உறவுகள் இல்லாத ஒரு நிலை, அனைத்தையும் இழந்த ஒரு சூழ்நிலை, புதிய பண்பாடு, புதிய கலாச்சாரம், புதிய மக்கள், அனைவரையும் அவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தாலும் அவர்கள் விவேகத்தோடும் அதே வேளையே அவர்கள் கபடற்றவர்களாகவும் வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய எண்ணமாக இருந்தது. அவர்கள் தைரியமாகவும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் பணி செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். எப்படி அவர்கள் தைரியமாக இருக்க முடியும்? அதற்கு ஒரு நல்ல உதாரணமாக நாம் பார்க்கின்றோம் பவுலடியார். பவுலடியார் வாழ்விலே அப்போஸ்தலர் பணிகள் பணிகளிலே வாசிக்கின்றோம். இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்று முதல் பதினொன்று வசனங்களிலே அவர் அங்கு இருக்கின்ற அந்த யூத சங்கத்தாரால் விசாரிக்கப்படுகின்றார். விசாரிக்கப்படுகின்ற பொழுது அவருக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. ஆனால் தூய ஆவியானவருடைய தூண்டுதலால் அங்கு அவர் பேசிய வார்த்தை அவர்களுக்குள்ளே ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்குகிறது என்று பார்க்கின்றோம். ஆகவே தூய ஆவியானவருடைய அந்த வல்லமை நம்மை வழிநடத்தும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே தான் ஆண்டவர் இயேசு தொடர்ந்து நாம் பயணிக்கின்ற பொழுது சவால்களை சமாள சமாளிப்பதற்கு நமக்கு உதவி செய்வார் என்று சொல்கின்றார். அதே போல அப்போஸ்தலர் பணிகள் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். அங்கும் பேதுருவு சிறையில் அடை அடைக்கப்பட்டிருந்த பொழுது பவுலடியார் அவருக்கு உதவி செய்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஆகவே தூய ஆவியானவருடைய துணை அவர்களை வழிநடத்தியது என்று சொல்லலாம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இஸ்ராயேலுடைய எல்லா எல்லைகளையும் நீங்கள் சென்றடைந்த மா சென்று அடைந்திருக்க மாட்டீர்கள் என்றும் சொல்கின்றார். காரணம், இஸ்ராயேல் மக்களை பொறுத்தவரை ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பிற்கு முன்பே பல இடங்களிலே சிதறடிக்கப்பட்டிருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஆகவே இஸ்ராயேல் வாழ்ந்த அந்த பகுதிக்கு அவர்கள் நிச்சயமாக சென்றிருக்க முடியாது என்று சொல்கின்றார். உலகத்தினுடைய எல்லா எல்லைகளிலும் ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தி பரப்பியிருக்க முடியாது என்று சொல்கின்றார். இன்றும் பல இடங்களில் ஆண்டவருடைய நற்செய்தி பரவாமல் இருப்பதை நாம் கண்கூடாக காண்கின்றோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இன்றளவும் அதற்கு சாத்தியமில்லாமல் இருப்பதை பார்க்கின்றோம். ஆகவே நாம் சரியான விழுமியங்களை கடைபிடித்து ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து சவால்களை ஏற்று சங்கடங்களை பொறுத்து கொண்டு ஆண்டவருக்கு ஏற்ற சாட்சிகளாக வாழ்வோம். அதற்கான வரத்தையும் தொடர்ந்து மன்றாடுவோம். இந்த அன்றாட உணவு நிகழ்வு நமக்கு அதற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் வரங்களையும் பெற்றுத் தருவதாக. இறைவன் இயேசு என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.